இந்த குழந்தைக்கு நான் டச் கொடுத்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் வர மாட்டார் இல்லையா, சின்ன பையன்றதுனால. சரின்னு சொல்லி டச் கொடுத்தேன். கொடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் நான் செக் பண்ண திருப்பி பல்ஸ் நார்மலாக வந்துருச்சு. எந்த மூலகம் இம்பேலன்ஸில் இருந்தோ அது இயல்புக்கு திரும்பிடுச்சு. அவ்வளோதான், ஒரு டூ மினிட்ஸ் தான். உடனே அவங்க பாட்டி கையில் இருந்த தண்ணி சொம்பை வாங்கி மடக்கு மடக்கு மடக்குன்னு தண்ணி குடிச்சிட்டான். அப்போ தான் அவ்வளோ நேரம் அவங்க அப்பா அவங்க அம்மாவை நீங்கள் ரெடியாக பரவாயில்ல, அவங்க மேடம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ஒரு தடவை ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து அவனுடைய ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ் அப்போ உடனே ஒரு கூகுள் போடுறாரு, தின்னர் சாப்பிட்றதுனால என்னென்ன ப்ராப்ளம் வரும், இதுதான் மனிதனுடைய சேகரித்த அறிவுன்னுவாங்க இல்லையா. உடனே பதட்டத்தில் நம்ம யாரை போய் பிடிச்சிக்கிறோம்னா இங்கே கூகுள் தான். இது என்ன பண்ணாது என்ன பண்ணாது, அவன் ஒரு குழப்பம் குழப்பி விட்டு நம்மளை உடம்போட இயல்பு வேற, மனிதர்களுடைய அறிவு வேற. உடலோட இயல்பு என்னன்னா எப்படிப்பட்ட கெமிக்கல் உள்ளே வந்தாலும் அதை எதிர்ப்பு எதிர்க்கிறதுக்கான ஒரு எதிர்ப்பாற்றலை உடனடியாக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உருவாக்கிடும். அவ்வளோ ஒரு உன்னதமான இந்த மனித உடல். ஆனால் நமக்குடைய அறிவு எப்படி இருக்கும்னா எல்லாத்தையுமே கருவிகளோடு ஒப்பிட்டு பார்த்து பார்த்து அவங்க உடனே கூகுளில் போயிட்டு அது என்ன தின்னர்னா என்ன, அது என்ன பண்ணும், அது என்னென்ன பாதிப்புகள் கொண்டு வரும், அது வாயில பட்டா என்ன, எப்படி உடனே அவங்க அப்பா சர்ச் பண்ணிட்டார். உடனே ரெஸ்பிரேட்டரி ஆர்கனில் அது பெரிய பாதிப்பு கொண்டு வரும், உடனே நம்ம அவனோட ரெஸ்பிரேட்டரி ஆர்கனை செக் பண்ணுவோம், வா ஆகாஷ் போகலாம், ஸ்கேன் எடுக்கலாம், எக்ஸ்ரே எடுக்கலாம், ஆய் உயிர் இது பண்ணார். அவ்வளோதான். ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே தண்ணி குடிச்சானே அதை பார்த்தோன்னே அவர் அப்படியே ஷாக் ஆகிட்டார், அவ்வளோ சைலண்ட் ஆகிட்டார். ஆனால் அவரே, நான் எதுவுமே சொல்லலை, அவரே சொல்லிட்டார் அவன் நல்லா ஆகிட்டான். ஏன்னா அவ்வளோ நேரமாக அவங்க போராடுறாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு, அவன் குடிக்கல. ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே அவன் தண்ணி குடிச்சிட்டான். குடிச்ச உடனே அவர் நார்மல் ஆகிட்டாரு. அவர் என்னோட வந்துட்டார், ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னவர் என்னோட வந்துட்டார். இருந்தாலுமே நான் வெயிட் பண்ணேன். ஏன்னா அவங்க அம்மா அது அந்த சில நிமிடங்கள் உடனே போய் ரெடி ஆகிட்டாங்க ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு. சரி பார்ப்போம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போன்னு அதுக்குள்ளே அவர் வந்து என்னோட பேசிட்டே இருந்தவர். ஒரு ரெண்டு மணி நேரம் கிளம்பி போனவர் ஒரு one hour one and half hours இல்லை ஒன் ஹவரில் எனக்கு ஒரு கால் வந்தது. வந்து அவங்க சொல்கிறாங்க, பையன் நல்லா தூங்குறான் மேடம், பகலில் மார்னிங் டைமில் நடந்த ஒரு விஷயம் இது, ஒரு டென் ஓ கிளாக் போல் நடந்தது. அவன் காலையில் தான் எந்திரிச்சான். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவன் தூங்கிட்டான். நான் தூங்குறான் மேடம். சரி தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவன் சாப்பிட்றதுக்கு எதுவும் கொடுக்காதீங்க, அவனா வந்து பசிச்சு கேட்டால் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, நல்லா தூங்குனான். தூங்கி எந்திரிச்சிட்டதுக்கப்புறம் திரும்பி ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் பண்ணி சொன்னாங்க, மேடம் அவன் மோஷன் போனான், அவன் மோஷன் போனப்போ ரெண்டு வாட்டி மோஷன் போனான், மோஷன் போனப்போ வந்து தின்னர் ஸ்மெல் வந்தது அந்த மோஷனில். அவ்வளோதாங்க, அவனுக்கு சரியாயிடுச்சு. உடம்புக்குள்ள அவன் சாப்பிட்ட தின்னரை மோஷன் வழியாக வெளியேற்றிட்டான். ஆனால் அவன் மூச்சு அவன் மூச்சு விடும்போது அவன் மூக்கு வழியாக அந்த தின்னர் ஸ்மெல் வருது மேடம். அதுவுமே வெளியேற்றுறதாங்க, மூச்சு வழியாகவும் உடம்புலேருந்து வெளியேற்றும். ரெஸ்பிரேட்டரி ஆர்கன் பாதிக்கும்ன்றது கூகுள் தெரிஞ்சது, ஆனால் உடம்புக்கு தெரியாதா எந்த இடத்த பாதிக்கும்னு, அது சுவாசத்துக்கு வழியாகவே வெளியே கொண்டு வருது. இதான் உடம்போட இயக்கம். அதனால இனிமேல் சரியாயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த டூ டேஸ் ஆயிடுச்சு, அவன் நார்மலாக இருக்கிறான். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஈவினிங்கே வந்து அவன் பசி எடுத்து அவனாக கேட்டு விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு அவன் வந்து இயல்புக்கு திரும்பிட்டான். அந்த தின்னருக்கான எந்த பாதிப்பும் அவனை எதுவுமே பண்ணல. இதுதாங்க அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட். இதான் நடந்த உண்மை. அப்போது எமர்ஜென்சி அப்படின்றது ஒன்றுமே இல்லை. நாங்கள் எந்த பதட்டமும் பண்ணல, ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தேன், அவன் நார்மல் ஆகிட்டான். இதே இது வந்து தின்னருன்றதுனால நீங்கள் சாதாரணமாக இது சாதாரண தின்னர் தானே மேடம், அதனால நீங்கள் இதை சரிப்படுத்தலாம். இதை விட பெரிய விஷம் குடிச்சா, இதை விட பெரிய மருந்து எது சாப்பிட்டாலும் அந்த நிமிஷம் உடல் அதற்கான ஒரு எதிர்ப்பாற்றலை உருவாக்கும்.
இன்னும் ப்ளஸ்ஸாக வந்து நீங்கள் அக்குபஞ்சர் மாதிரியான ஒரு நல்ல அக்குபஞ்சரிஸ்ட் கிட்ட போய் ஒற்றை புள்ளி சிகிச்சையை கொடுத்து பாருங்க. அவங்க எந்த மாதிரியான எமர்ஜென்சி பீரியட்ல இருந்தாலும் நார்மலுக்கு வந்துருவாங்க. இது ஆக்சிடென்ட் கேஸ்க்கும் பொருந்தும். இந்த நூற்றி எட்டை முதல்ல ஒழிக்கணும். நூற்றி எட்டை கொடுத்து நம்மள எல்லாரும் பதட்டம் பண்ணி பயமுறுத்தி ஒரு பெரிய ட்ராமாவை கிரியேட் பண்ணுறது, பிரம்மாண்டத்தை கிரியேட் பண்ணுறது ஹாஸ்பிட்டல்ஸ் அலோபதி டாக்டர்ஸோடைய அதோட தொழிலாகவே வச்சுட்டு இருக்காங்க. அம் எமர்ஜென்சின்றது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. இறப்புக்கும் நம்மளுடைய நோய்க்கும் நம்ம வாழ்வியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நமக்கான மேனுஃபேக்சரிங் டேட் முடிஞ்சு எக்ஸ்பைரி டேட் வந்துச்சுன்னா நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கும். ஆனால் நோய்வாய்ப்பட்டு இறக்குறவங்கன்றது வேற. அதாவது நோயில வந்து கடுமையாக பாதிச்சு அந்த காலத்து நோய் வந்திருக்கு, அது வந்து சாதாரணமாக அவங்க வெளியேறி இயல்புக்கு திரும்பி இயற்கையாக தான் இறந்துருக்காங்க. நோயில படுத்து யாரும் இறக்கல. எப்போ அலோபதி அப்படிங்கிற ஒரு மருத்துவம் வந்ததோ அதுக்கப்புறம் தான் நோயாளிகள் வந்து இறக்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் இயற்கை மரணம் தான். இறக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம தாத்தா பாட்டிகள் வந்து உணர்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு மாதமோ இல்லை ஒரு வார காலத்துக்கு முன்னாடியோ அவங்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கு தான் தன்னுடைய இறப்பு காலம் வந்துருச்சுன்னு. அவங்க வந்து அவங்க குடும்பத்தை சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ தெரியலப்பா, மனசு சரியில்லை, எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு, எல்லாரையும் கொஞ்சம் வர சொல்ல சொந்தக்காரங்களை ஒரு முறை பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லா சொந்தக்காரங்க பேரன் பேத்தி எல்லாரையும் பார்த்துட்டு, இல்லை நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் போல, எனக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னு தன்னோட இறப்பு காலத்தை வந்து அவங்களால நிர்ணயம் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த உணர்வு தன்மை இருந்தது. அந்த உணர்வு தன்மை எப்படி வந்ததுன்னா, அவங்க பசிச்சு சாப்பிட்டவங்க, அவங்க உடலை உணர்ந்தவங்க, உடலின் மொழியை வந்து அவங்க அறிஞ்சவங்க, உடல் என்ன செய்யுதுன்றதை அவங்க அவங்க உணர்ந்து நடந்ததுனால தான் அவங்களால இறப்புக்கூடிய காலங்களை கூட உணர முடிஞ்சது. ஆனா இன்றைய இறப்பு காலங்கள் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம் ஐசியூ வார்டில் மயக்க நிலையிலையும் நம்மளுடைய என்ன சொல்றது கோமா ஸ்டேஜ்ல தான் நிறைய பேர் இறந்து போறாங்க. கடைசி நிமிடம் முகம் பார்க்க முடியாம நம்ம கூட பேச வேண்டிய விஷயங்களை கூட பேச முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஐசியூ வார்டில் தான் நம்மளுடைய தாத்தாக்கள் அப்படியே தாத்தாக்கள் வரைக்கும் போறோம். அந்த காலம் கூட போயிடுச்சு. இப்போ நாற்பது ஐம்பது அப்படின்ற வயசுலயே அறுபதுன்றது லாஸ்டா கவர்மெண்ட் டாக்டர்ஸே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படி அறுபது வயசை வந்து ஃபிக்ஸ் பண்ணதுனால தானே கொரோனா பீரியட்ல அறுபதை தாண்டினவங்க மொத்த பேரையும் போட்டு தந்தாங்க. இது ஒரு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. சரி, அது நமக்கு வேணாம். அப்போ இறப்பை பத்தி இன்னைக்கு உணர முடியாத அளவுக்கு நம்ம தாத்தா பாட்டிகளையும் நம்ம அப்பா அம்மார்களையும் நம்மளுடைய சந்ததிகளையும் ஆக்கிட்டாங்க. ஏன்னா இந்த எமர்ஜென்சி ஐசியூ ஐசியூல போய் எல்லாத்தையுமே நம்மளை மய போதையிலையும் மயக்கத்திலையும் வச்சிருந்தா எங்க நம்மளை உணர முடியும்? அதனால இறப்புன்றது வேற. இறப்பு நோயில இறக்குறதுன்றது வந்து அவங்க உடம்புல அந்த உயிர் தங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மருந்துகள்னாலும் ரசாயனங்கள்னாலே அந்த உடல் கடுமையான பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மேல அந்த உடல்ல வந்து உயிர் தங்க முடியல, உயிர் சக்தியால வாழ முடியல. ரசாயனங்களோட தாக்குதல்னால அது தன்னுடைய பலகீனத்தையும் எதிர்ப்பு சக்தியும் பராமரிப்பு பணியையும் பராமரிப்பு சக்தியும் இழந்துருச்சுன்ற பட்சத்துல தான் அது அந்த உடலை விட்டு வெளியேறுமே ஒழிய இறப்புக்கும் நோய்க்கும் மருத்துவத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எமர்ஜென்சி அப்படிங்கிற மாதிரி எதுவும் பயப்படாதீங்க. எந்த காலத்துலையும் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போகாதீங்க. ஆம்புலன்ஸ் கிட்ட தயவு செஞ்சு சிக்காதீங்க. இதான் என்னுடைய என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த சேனலோட முதல் விஷயமே ஆம்புலன்ஸ் கிட்ட சிக்காதீங்க. அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டீங்கனாலும் நீங்கள் உடனே முழிப்பு உங்களுக்கான கான்ஷியஸ் வந்த உடனே எந்திரிச்சு கிளம்பி வந்துட்டே இருங்க. ஒரு நல்ல அக்குபஞ்சர் அக்குஹீலர் கிட்ட போங்க.